சாதனையாகட்டும், தவமாகட்டும், தீர்த்த யாத்திரை கூட ஆகட்டும், பணம் சம்பாதிப்பதாகட்டும், இளமையிலேயே செய்யணும். பெண்ணுக்கு நாணமே ஆபரணம். சுய கௌரவம் இல்லாத பெண்ணை பெண்ணுன்னு சொல்லிக்க முடியாது. இறைவனோட நாமத்தை சொல்ல சொல்ல காற்று இல்லாத இடத்துல எரிகிற தீபச்சுடர் அதுபோல் மனம் தானாக வசப்படும். காற்று அடிச்சதுன்னா தீபச்சுடர் நிலையாக இருக்காது இல்லையா? அதுபோல் கற்பனைகளும் ஆசைகளும் இருந்ததுன்னா மனம் நிலை பெறாது. ஜபம் இது போல் ஆன்மீக சாதனைகள் மூலம் கர்ம தலைகள் அறுபடுது. ஆனால் பக்தி, அதாவது பிரேம பக்தி இல்லாமல் கடவுளை பெற முடியாது. நீ ஒரு நற்பணி செஞ்சன்னா அதனால உன்னோட பாவம் குறையும். தியானம், ஜபம், தெய்வ சிந்தனை இதிலெல்லாம் பாவத்தை நீங்கள் குறைச்சிக்கலாம். எங்கே இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியோடு இருக்கிற வகையில் உன்னோட மனதை நீ அமைச்சுக்கணும். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நீ எதை சரின்னு நினைக்கிறியோ அதை கடவுளை நினச்சபடி செய்யு. அது மனசு இறைவனிடம் இருக்கணும், அப்போ எல்லாமே கிடைக்கும். மந்திரம் தந்திரம் இதெல்லாம் ஒன்றுமில்லை மகளே, பக்தியே எல்லாம், குரு தேவரே எல்லாம். குருவும் அவரே, இதை விட தெய்வமும் அவரே, அவரே எல்லாம். பகலும் இரவும் சேரும் நேரம் இறை வழிபாட்டிற்கு மிகவும் உகந்தது. அந்த சாயந்தர பொழுது, அதை ஹிரண்ய பொழுதுன்னு கூட சொல்கிறது. அந்த புனிதமான நேரத்தில் மன தூய்மையே வடிவெடுத்ததாக இருக்குது. தியானம் செய்ய முடியலன்னா ஜபம் செய்ய, ஜபத்தின் வாயிலாகவும் அனுபூதி அடையலாம். தியானம் செய்யும் மனநிலை வந்ததுன்னா நல்லது, இல்லைன்னா கட்டாயப்படுத்திக்கிட்டு தியானம் செய்யாத. போதும் அப்படிங்கிற மன நிறைவுக்கு நிகரான செல்வம் எதுவும் இல்லை. பொறுமைக்கு சமமான பண்பு வேறு இல்லை. குழந்தை, நம்பிக்கை அப்படிங்கிறது அவ்வளவு கேவலமானதா என்ன? நம்பிக்கை ஒன்றே முற்றும் முடிவான நிலையாகும். ஒருவனிடத்துல நம்பிக்கை இருக்குமானால் அவன் தன் குறிக்கோளை அடைந்த மாதிரி தான். பிரார்த்தனை செய்கிற பழக்கம் உள்ளவங்க மிக எளிதாக துன்பத்திலிருந்து விடுபட்டுக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வாழ்வில் ஏற்படும் இன்னல்களால் பாதிக்கப்படாமல் அமைதியாகவே இருக்கிறாங்க. இவ்வுலக இன்பம் நிலையற்றது. இன்று இந்த பந்தங்கள் முதலும் முடிவும் எல்லாமுமா தோணுது. நாளைக்கு அதெல்லாம் மறைஞ்சு போயிடுது. உனக்கு இருக்க வேண்டிய உண்மையான பந்தம் கடவுளிடம் மட்டுமே.
பல எண்ணங்களால் மனசை குழப்பிக்காத. ஒரு எண்ணத்தை செயல்படுத்துறது கூட மிக கடினமானது. அப்படி இருக்க பல சிந்தனைகளால் மனதை நிரப்பி அதனை சிதறடிக்காத. அதாவது அனைத்துமே மனதில் தான் இருக்குது. தூய்மை, தூய்மையின்மை ரெண்டுமே மனசில் தான் இருக்குது. தூய்மையான மனம் உடையவங்க அனைத்தையும் தூய்மையாகவே பார்க்குறாங்க. உங்களோட மன சுமைகளை குரு தேவரிடத்தில் சமர்ப்பிங்க. மன ஏக்கத்தோட அழுது பிரார்த்தனை செய்யுங்க. அவர் உங்கள் மடியை நிறைப்பதை காண்பீர்கள். வேலை செய்யாமல் வேறு என்ன செய்யறது? வேலை செய்ய செய்ய கர்ம தலை உடைபடுகிறது. பிறகு பற்றற்ற நிலை ஏற்படுது. ஒரு கணம் கூட வேலை இல்லாமல் இருப்பது நல்லதல்ல. எல்லா பெண்களிடத்திலும் நானே இருக்கிறேன். எல்லா அன்னையரிடத்திலும் நானே இருக்கேன். யார் எங்கிருந்து வந்தாலும் சரி, அனைவரும் என் பிள்ளைகளே. இது சத்தியம். இதை புரிஞ்சுக்க. குரு தேவரிடமிருந்து கேட்டதை தவிர எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் ஒன்று, குரு தேவரின் அமுத மொழிகளை படிங்க. எல்லா அறிவுரைகளும் அதில் இருக்குது. மனசுக்குள்ளேயே ஜபம் செய்யுங்க. போக போக கை வாய் எல்லாம் செயல்படுவது நின்று போயிடும். எல்லாம் மனதினுள்ளே நடைபெறும் காட்சிகள். மனமே குருவாகி விடும். காமத்தை முற்றிலும் யாராலும் விளக்க முடியாது. உடம்புங்கிற ஒன்று இருக்கிற வரையிலும் அதுவும் இருந்தே தான் தீரும். ஆனால் ஒன்று, மந்திரத்தில் நாகம் கட்டுண்டு மதி மயங்கி கிடக்கிறது போல காமத்தையும் தலை தூக்காமல் செய்ய முடியும் நம்மால். ஒரு தனி நபரை பொறுத்தவரையிலும் சொந்த குரு அவதார புருஷரை விட மிக மேலானவர். இதை மனசில் வச்சுக்கணும். யாரோட குற்றங்களையும் நீ காணாத. பிறரோட குற்றங்களை காண தொடங்குனன்னா அதுவே கடைசியில் உன்னோட இயல்பாவுமே ஆயிடும். மனுஷ உடம்பு எவ்வளவு நிலையற்றதாக இருக்குது. இதோ இருக்குது, அடுத்த கணம் இல்லாமல் போயிடுது. உலகில் பிறந்து துன்ப தீயில் வேகிறது. இப்படி ஒரு உடம்பை மீண்டும் ஏன் உற்பத்தி செய்யணும்? கடவுளை சரணடைந்து வாழ்வது நல்லது. எப்போது எது வேணுமோ அப்போது அதை அவர் தருவார். ஆனால் பக்தியே கேட்கணும், ஆசையின்மையே கேட்க வேணும். இவையெல்லாம் ஆசைங்கிற பிரிவில் அடங்காது. இறைவனோட விருப்பப்படி அனைத்தும் நிகழுது அப்படிங்கிறதுல ஐயமில்லை. இருந்தாலும் மனுஷன் வேலை செய்ய கடமைப்பட்டுள்ளான். ஏன்னா இறைவன் தன் எண்ணங்களை மனிதனின் செயல்கள் வாயிலாக தான் வெளிப்படுத்துகிறாரு. ஒரு பொழுதும் உன்னோட ஆன்மீக சாதனைகளை தளர்த்தி விடாத.
குரு தேவர் படம் ஒன்றை உன்னோட அருகில் வச்சுக்க. அவர் எப்போதும் உன் அருகில் இருக்கிறாருன்னு நினை, உன்னை பார்த்து கொண்டு இருக்கிறாருன்னு கருது. எந்த கேள்வி உன் மனசில் எழுந்தாலும் அவர்கிட்ட பிரார்த்தனை செய்ய. அதற்கான விடையை உன் மனசுலேயே அவர் தருவதை நீ காண்பாய். அவர் அகத்தில் அல்லவா இருக்கிறாரு. குரு தேவர், அதாவது பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் எப்போது ஒருவனை பிடிச்சுக்கிட்டாரோ அதன் பிறகு அவனுக்கு வீழ்ச்சியே இல்லை. சிரமங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சும் இறைவனை யார் விடாமல் பற்றி இருக்கிறாங்களோ கட்டாயமாக அவரை பெறுவார்கள். விவாதங்களில் ஈடுபடுறதா? ஞானிகளாலும் விவாதத்தினால் இறைவனை அறிய முடியாது, இயலாது. இறைவன் விவாதத்துக்கு உரிய பொருளா என்ன? துன்பமே வரும்போது அல்லது நீ ஆன்ம ஞானம் பெற விரும்பினாலும் கண்ணீர் மல்க இறைவனை வேண்டு. இறைவன் உன்னிடம் உள்ள குற்றங்களை போக்கி உன் மன வேதனைகளை அகற்றி உனக்கு ஞானத்தை அருள் புரிவார். பெண்களுக்கு கோபம் கூடாது, பொறுமை வேணும். சிறு வயசில் பெற்றோரும் இளமையில் கணவரும் இவர்களோட பாதுகாப்பு பெண்களுக்கு கட்டாயம் தேவை. என்ன கஷ்டம் வந்தாலும் பெண்கள் பெற்றோர், கணவன் இவர்களோட இணங்கியே இருக்கணும்.